ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் உன் மனதார 7 முறை சொல்லிவிடு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மௌனமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். நம்பிக்கையோடு எதனை ஆழ்மனதில் நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய நம்பிக்கைக்கும் உன்னுடைய பொறுமைக்கும் உனக்கானது உரிய நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் வெகு நாட்களாக நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரை மனதார நினைத்து கொண்டு இதை மட்டும் 7 முறை சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை, நல்ல செய்தியை இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னிடம் சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் இரட்டிப்பு சந்தோஷமடையும். உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நம்பிக்கையோடு இரு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மௌனமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னுடைய ஆழ்மன சக்தியால் காந்தம் போல் ஈர்க்கப்பட்டு உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். நிதிகா என் உயிரான உறவு என்னிடம் பேசிவிட்டார் என்று மனதார இந்த தேவதையை பார். இன்னும் ஒரு மணி நேரத்தில் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். ஓம் சாய்.